தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பாபநாசம் பேருந்து நிலையம் மிக அருகில் உங்களுக்கு வீடு போக்கியத்துக்கு உள்ளது. ரயில் நிலையம் மிக பக்கத்திலே இருக்குது. 2 BHK வீடு தாங்க. குறைந்த விலையில் கம்மியான பட்ஜெட்டில் வீடு போக்கியத்துக்கு கொடுத்துருக்காங்க. இது நம்ம பாபநாசம் பஸ் ஸ்டாண்டு தான். இது பக்கத்துலேயே இருக்குங்க. ரயில் நிலையமும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இதுதான் வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு. ஃப்ரண்ட்டில் இது வந்து ஹால் போர்ஷனு. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. திங்ஸ் எல்லாம் நல்லா தாராளமாக வச்சுக்கலாம். ஹாலுக்கும் லெஃப்ட் சைடில் ஒரு ரூமு. இதுலேயும் ஸ்டோரேஜ் ஸ்பேஸு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஹாலுக்கு ரைட் சைடில் இன்னொரு ரூம் ஒன்று. இதுலேயும் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வச்சுக்கிற மாதிரி நல்ல தாராளமான உள்ள ரூம் தான் இது. சைடில் கபோர்டு எல்லாமே இருக்குது. அதுக்கும் ரைட் சைடில் வித் அட்டாச்சு பாத்ரூமோட நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். அதில் ஹாலுக்கும் ரைட் சைடில் இது நமக்கு டைனிங் ஹால் மாதிரி. பக்கத்துலேயே வந்துட்டு ஸ்டோரேஜ் ஸ்பேஸு, மேலே அப்பர் லாஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் பின்பக்கம் நமக்கு அப்படியே கிச்சனு. நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் தான் இது. டபுள் டோர் விண்டோ, வென்டிலேஷன் பர்பஸ்க்கு எல்லாமே இருக்குது. வாஷிங் மிஷின் வைக்கிற ப்ரொவிஷன்ஸ் இதிலே இருக்குது. பின்பக்கம் நல்ல தாராளமான ஏரியா இருக்குது. பைப்படி இங்கே கொடுத்துருக்காங்க. மோட்ரு எல்லாமே இதிலே ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பின்பக்கம் அடிஷ்னலாக நமக்கு அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குது. துணிலாம் நம்ம இதிலே காய போட்டுக்கலாம் எந்த வித சேஃப்டிக்கும். சைடில் வந்து கார் பார்க்கிங் வைக்கிறதுக்கும் தாராளமான இடமும் இருக்குது. நம்ம பாபநாசம் மிக அருகில் இந்த இடம் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.